வணக்கம் நான் டாக்டர் ரஞ்சன் மாவட்டத்தின் தொற்று நோய் வைத்தியராக கிளஞ்சி ஆடிச் சுட்டியில் கடமையாக இருப்பேன் எங்களுக்கு அண்மையில் நீர் நோய் என சந்தேகப்படக்கூடிய குழந்தை ஒன்று யார் பதினாவில் காரணமாக இருந்தது அதனைத் தொடர்ந்து எங்கள் ஒருவருக்கும் நீர் நோய் தொடர்பில் சில விழிப்புணர்வுகளை அடைந்திருக்க வேண்டிய சில விடயங்களை நான் தெரிவித்து கடமை எங்களுக்கு நீர் நோயானது பொதுவாக நாய் பூனை போன்ற தால்வூட்டும் விலங்குகளில் இருந்து எங்களுக்கு தொட்டக்கூடிய ஒரு நோயாகும் இந்நோயானது கடுமையான தொற்று மாற்றத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நோய் விலங்குகளுடைய கடி அல்லது கீரலின் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நோயாக இருக்கிறது இந்நோயானது முறையான விதத்தில் எங்களுடைய வளர்ப்பு விலங்குகளுக்கு நோய் தற்கை ஏற்படுத்துவதன் ஊடாக நாங்கள் எங்களை இந்த நோயிலிருந்து கொள்ள முடியும் வருடந்தோறும் எங்களுக்கு இலங்கையில் கன்னனவாக இருபதுலேருந்து இருபத்தைந்து நீர்வரப்பு நோயாளர்கள் இனம் காணப்படுகிறார்கள் பொதுவாக நீர்வரப்பு நோயாளர்களாக இடம் கடப்படுபவர்கள் மிக விரைவிலேயே உயிரிழந்துவிடுவது ஒரு விடயமாகும் ஆகையால் நாங்கள் மிகவும் கவனமாக இந்த விடயத்தை கையாள வேண்டியுள்ளது இங்கு இந்த நீர்வர்பு நோயினை தவிர்ப்பதற்கு மூன்று விடயங்களை நாங்கள் முக்கியமாக பார்க்கலாம் ஒரு நபர் ஒருவர் ஒவ்வாறு நீர்வரப்பு நோயில் இருந்து தன்னை தற்காத்துக் கொள்வது என்பது முக்கியமாக நாங்கள் ஒரு நாய்க்குட்டியை தத்தெடுத்துட்டு போடுவது அதனை எடுத்த உள்ள நல்ல முதல் ஆறு கிழமைகளுக்குள் முதலாவது ஊசியையும் ரெண்டாவது ஊசியினை ஆறு மாதமும் அதிலிருந்து ஒரு வருடத்தில் ஒரு ஊசியும் வருடந்தோறும் அதனை தொடர்ந்து ஊசிகளை வழங்குவதன் கூட எங்களுடைய சில பிராணிகள் வந்து எங்களுக்கு இந்த நோய் பரவுவதை நாங்கள் தடுத்துக்கொள்ள முடியும் அதனைவிடவும் எங்களுக்கு விலங்கினால் கடையுறும் போது கிளிநெச்சி மாவட்டத்தினுள் எங்களுடம் ஆறு வைத்தியசாலைகளில் நாங்கள் அதற்கான ஏஆர்பி தடுப்பூசியையும் ஒரு வைத்தியசாலையில் ஏஆர்எஸ் தடுப்பூசியையும் வழங்கிக் கொண்டிருக்கிறோம் பழையில் பழைய வைத்தியசாலையிலும் கண்டாவளை பிரதேசத்தில் தர்மபுரம் வைத்தியசாலையிலும் பூனகிரியில் பூனகிரி வைத்தியசாலை மற்றும் முழங்காவில் ஆதர வைத்தியசாலையிலும் கரைச்சி பிரதேசத்தினுள் கிளிநெச்சி மாவட்ட வைத்தியசாலை மற்றும் அக்ராயன் வைத்தியசாலை போன்றவற்றில் நாங்கள் ஜிஆர்ஐ யூசியினை வழங்கிக் கொண்டுள்ளோம் அதை விட ஏஆர்எஸ் எனப்படுகின்ற விசேட தடுப்பு மரத்தினை எங்களுடைய மாவட்ட வைத்தியசாலையில் நாங்கள் பெற்றுப்பட முடியும் இதைவிட விலங்குகளுக்கான தடுப்பூசி திட்டத்தை விலங்கு மருத்துவ கால்நடை மருத்துவ குழுவினருக்கு மேலதிகமாக எங்களுடைய ஆடி திரு கீழே இருக்கக்கூடிய ஒரு விலங்குகளுக்கு மருந்தேற்றும் அணியினர் தொடர்ச்சியாக இயங்கிக் இந்த ஒரு இறப்பு நாங்கள் அதற்கான மாதிரியை எடுத்து நாங்கள் கொண்டுக்கு அனுப்பியுள்ளோம் நேற்று பத்து மணி அளவில் யார் இருந்து மாதிரி வந்து அனுப்பப்பட்டுள்ளது அந்த மாதிரி வந்த பின்னர் தான் நாங்கள் இது ரேபிஸ் நோயா நீர் நோயா என உறுதிப்படுத்தப்பட முடியும் அதுவரையான காலப்பகுதியில் நாங்கள் முற்காப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம் அந்த வீட்டுக்கு நாங்கள் விஜயம் செய்திருந்தோம் அங்கே அவதானிப்புகளை மேற்கொண்டோம் உறவினர்கள் வேறு கடியூட்டு நபர்களுக்கு நாங்கள் தடுப்பு மருந்து ஏற்படுத்தியிருந்தோம் அதனை விட சுற்றிய பிரதேசத்தில் இருக்க நாய்கள் நாய்க்குட்டிகள் போன்றவற்றுக்கு நாங்கள் ஊசிகளை வழங்கிக் கொள்வோம் நேற்று இன்றும் நாங்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டுள்ளோம் நாளை எங்களுக்கு அடுத்த வாரமும் நாங்கள் அந்த நடவடிக்கையை தொடர்ந்து செய்ய இருக்கிறோம் நாங்கள் கனிவான வேண்டுகோளாக நாங்கள் எல்லாரும் வீட்டுக்கொள்வது ஒரு நாய்க்கடியொன்று நிகழும்போது உடனடியாக அடுத்த பத்து நிமிடங்களுக்கு பென் ஓடருடன் அல்லது சொற்குடன் நாங்கள் நன்றாக அந்த கடி காயத்தை கழுவ வேண்டும் அதனைத் தொடர்ந்து வெகு விரைவில் பக்கத்திலே நாங்கள் கூடிய ஒரு வைத்தியசாலையில் நீங்கள் உடனடியாக வந்து உங்களுடைய ஏஆர்பி ஊசியினை மேலத்தோட பெற்றுக்கொள்ள முடியும் டெட்னஸ் ஊசி போன்றவை வந்து ஏஆர்பிக்கு ஈக்குவலான ஊசி அல்ல அதுக்கு இதான ஒரு ஊசி அல்ல எங்களில் பலர் நாங்கள் தடுப்பூசியை போய் போட்டுவிட்டு நாங்கள் ஏஆர்விக்கான ப்ரொடெக்ஷன் கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பது தவறானதாகும் அப்போ இயலுமான வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ஊசியை நாங்கள் நான்கு ஊசிகள் போடுவோம் டே ஜீரோ அப்புறம் மூன்றாவது நாள் அதுக்கு அதுக்கப்புறம் ஏழாவது நாள் அதுக்கு பிறகு வந்து இருபத்தெட்டாவது முப்பதாவது நாள் நான்கு ஊசிகள் இரண்டு கைகளிலும் போடப்படும் இன்கேஸ் அவளுக்கு கடித்த காயம் வந்து காரபூர்வமான காயமாக இருக்கும் பட்சத்தில் எங்களுக்கு நாங்கள் மேலதிகமாக ஏஆர்எஸ் ஊசியையும் நாங்கள் சேர்த்து வழங்குவோம் அந்த உயிரிழந்த குழந்தையினுடைய நாய் அந்த அந்த உயிரிழந்த குழந்தையை கடித்த நாய் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அளவில் தான் ஊசி தடுப்பூசி போடப்பட்டிருக்காக கூறப்படுகிறது இந்த நேரத்திலே வைத்தியரை அணுகிய போது சிகிச்சைக்கு அணுகிய போது அணுகிய போது அவர்கள் நோய்க்கு நாய்க்கு செலுத்தப்பட்ட மருத்துவ அட்டையை பரிசீலிக்காது சிகிச்சை வழங்கப்படவில்லை என்று சொல்லி அந்த குடும்பத்தை குற்றஞ்சாட்டுகிறார்கள் இது இது தொடர்பாக ஏதாவது விசாரணைகள் நடைபெற்றிருப்பதால் நாங்கள் முழுமையாக மேற்கொண்டு நாங்கள் குற்றஞ்சாட்டுவதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா எதையும் அடைய முடியாது பூர்வாங்க விசாரணை நடத்திய போது நாங்கள் அறிந்து விடுவது அகு பைத்தியசாலையில் அணுகி கேள்வி கேட்கப்பட்டிருந்தது நாய்க்கு ஊசி வழங்கப்பட்டதான் அவர்கள் உடனடி யார் கொடுத்த பது ஆம் என்பது இதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எண்ணூறு வெச்சின்ற எண்ணூறு நாய்களுக்கு செலுத்துகின்ற எண்ணூறு தடுப்பூசிகள் பாதுகாக்கப்படாமல் இருந்த நிலையில் அது செயலிழந்த நிலையிலே அந்த பூசிகள் நாய்களுக்கு செலுத்தப்பட்டதாக குற்றம் அதே நேரத்தில் இது சம்பந்தமாக அமைச்சர் அமைச்சரவைக்கும் சுகாதார அமைச்சுக்கும் அழுத்தம் மூலமாக பிராந்திய சுகாதார சேவைகள் தினங்கள் தான் அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது இது எந்த விதத்தில் உண்மையாக இருக்கிறது நான் அறிந்த வகையில் இந்த தகவல் தொடர்பில் நான் வந்து எதையும் அறிந்திருக்க